ஏன் ஐந்து நாள் அவர் வந்து க முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தலுக்கு முன்பாக ஐந்து நாள் ஏதோ ஒரு கஸ்டடியில் இருந்தார், ஹோம் அரெஸ்ட் என்றெல்லாம் இருந்தார்னு சொல்கிறாங்களே, அது எதனால் இருந்தார் அதெல்லாம் சொல்லுவாங்களா?
உங்க குடும்பத்தினர் தான் அப்படி செஞ்சாங்கன்னு அவர் சொல்றாரு.
போலீஸ் தாங்க பண்ணது.
அவர் அவர் சொல்லக்கூடியது வந்து என்னை வந்து பொருளாளர் பதவியிலிருந்து கடைசி வரைக்கும் நீக்கல, எனக்கு சீட்டு கொடுக்குற.
நோ நோ அது பின்னாடி நீங்கள் பின்கால பிற்காலத்தில் முதலமைச்சராக, நான் சொல்கிறது முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப என் மனைவி நிர்வாக பகுதிகளுக்கு போனது இல்லை.
நம்முடைய பேட்டியில் அவர் சொன்னது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு முன்னாடி
அவர் திரும்ப வீட்டுக்கு அழைத்த பொழுது யாரும் பார்க்கறது, அவர் தனியாக அவருடைய நிர்வாகத்துக்கு உட்பட்ட வழக்கு அதை மட்டும்தான் பார்த்துக்கிட்டாங்க.
சின்ன வளையத்துக்குள்ள இருந்தாங்க.
அந்த டிஸ்ட்ரிக்ஷனை பண்ணி பார்க்காம நீங்கள் பேசுகிறீங்க.
இல்லை, நான் கேட்கறது திரு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருந்தான்னு சொல்றீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு முன்னாடி
ஆ போலீஸ் கஸ்டடி இல்லை, அந்த அம்மாவுடைய நேரடி நடவடிக்கைக்கு ஆளானாரா இல்லையா? அவரும் நத்த விஸ்வநாதன்.
அப்படித்தான் பேச்சு எழுந்தது.
ம்
நான் அவர்கிட்ட நேர்காணலே கேட்கிறேன், அவர் சொன்னது இதுவும் திரு Natarajan குடும்பத்தினருடைய குற்றச்சாட்டு தவிர உண்மை இல்லை. எனக்கு சீட்டு கொடுக்கூடாதுன்னு தடுத்து பார்த்தாங்க, எனக்கு சீட்டு கிடைச்சது. என்னை பொருளாளர் பதவியில இருந்து நீக்கணும்னு பார்த்தாங்க, எனக்கு பொருளாளர் நீக்கல. எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கூடாதுன்னு பார்த்தாங்க, அமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
அதெல்லாம் இப்போ சொல்கிறது
அதாவது என்னென்னலாம் இருந்ததோ அதை அத்தனையுமே நான் தக்க வைத்தேன். அது வந்து முழுக்க முழுக்க அந்த அம்மா என் மேல தனிப்பட்ட வச்சிருந்த அன்பு, இவர்களுடைய சதி எடுபடாமல் போனதுன்னு அவர் சொல்றார் நம்முடைய பேட்டியில.
இல்லை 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 அது தப்பு. இல்லை இல்லை அது போய் சொல்கிறாரு. ஐந்து நாள் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஐந்து நாள் அவருடைய நிர்வாகத்தில் ஐந்து நாள் எங்கே போனார்,
ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதே திரு O Pannerselvam அவர்களை
நடந்தது என்ன நடந்ததுங்கிறத நான் உரிய அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதை வந்து கண்காணித்து செய்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்களை வைத்து நாங்கள் வருங்காலத்தில் சொல்ல வைக்கணும், அல்லது அவங்கள கேட்கணும்.